தான் நிறைய இடத்துல பேசியிருக்கேன். வாழ்க்கையே போராட்டம் தான். எங்கேயாவது வாழ்க்கை இன்பம்னு யாராவது சொல்ல சொல்லுங்க.
இப்ப சொல்லுவோமே நாங்க. இப்ப சொல்லுவோம்.
வாழ்க்கை இன்பம் கிடையாது, துன்பம் தான். இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானேன்னு தானே பாடினார் சுவாமி. ஏன் சாமி அந்த பாட்டை பாடணும், திருமுறைகளை பாடணும்? ஏன்னா கடவுள் துன்ப வடிவு கிடையாது, இன்ப வடிவு தான் இறைவன். ஆனால் அவனும் இன்பமும் துன்பமும் உள்ளானே. அப்போ இன்பம் இறைவனுக்கு, துன்பம் நமக்கு. ஆனால் அந்த உள்ளே இருக்கின்ற துன்பம் இன்பம் வெளிப்படுவதற்கு துன்பம் மறைக்குது. ஒரு கோடு ஓடுறதுக்கு அடுத்த கோடு போட்டால் பெருசாயிடும். அப்போ ஒரு கோட்டை இன்னொரு கோட்டில் வென்றுக்கிட்டே வரணும். அப்போ அதை இன்பத்தை மறைத்த இன்பத்தை துன்பத்தால் போடும்போது இன்னொரு கோடு போடும்போது என்னாகும், இன்பமாக மாறிக்கொண்டே நமக்கு வரும். இப்போ வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் காரணம் நாம் செய்த வினைகள் தான். அதனால தான் இப்போது 5 கோள்கள் நமக்கு சாதகமான கோள்கள் அல்ல, அப நட்சத்திரம் என்று சொல்வார்கள். சுப நட்சத்திரங்கள் 4, அசுப நட்சத்திரங்கள் 5. அப்போ நம்ம நிர்ணயிக்கப்பட்ட நமக்கு கட்டங்கள் 12 கட்டங்களில் எது மேலே இருக்குது அப்படின்னா நெகட்டிவ் தான் அதிகமாக இருக்குது. அதனால தான் போராட்டம் தான் வாழ்க்கை. அதை ஈஸியாக எடுத்துக்கணுன்றார், வேற ஒன்றும் இல்லை இல்லையா? போராட தானே வந்திருக்கோம், தூங்குறதுக்கு வரலையா, போராட வந்திருக்கோம். அதனால போராடி தான் ஆகணுமே ஒழிய வேற பண்ண முடியாது. இப்போ ரீசெண்டாக பார்த்துருப்பீங்க, மதுரையில் 3 நாள் நான் கிரிக்கெட் கூட பார்க்க மாட்டேன், மஞ்சு விரட்டு ஃபுல்லாக பார்ப்பேன். எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த காலை அடக்குறாங்க பாருங்கள், போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போ சும்மா ஒரு பரிசு வாங்குறதுக்கு இல்லை, எவ்வளோ தன் உயிரை பணையம் வச்சு தன்னுடைய வீர செயலை செய்கிறாங்க அப்படின்றது பார்க்கும் பொழுது நாம் இந்த உலகத்திலே நாம் செய்த வினையோடு போராட வேண்டும், அந்த வினையிலிருந்து நீங்க வேண்டும். அதற்காக தான் இந்த வகுப்பு. சைவ சித்தாந்தம் என்பது என்ன அப்படின்னா காட்டும் வழி, ரொம்ப ஈஸியான்றார் குமரகுருபரர் தன்னுடைய பாடலை சொல்லும் பொழுது, இப்படி ஒரு சமயம் உண்டோ, பொன்னா செம்பான நானும் பொன்னாவேன் என்று பாடுவார். நான் செம்பா இருக்கேன், நான் பொன்னாவேன், ஏன் தெரியுமா, எனக்கு ஒரு சைவ சித்தாந்தம் கிடைச்சிச்சுன்னு பாடினார் குமரகுருபரர். அப்படி ஒரு அருமையான குருநாதர் நமக்கு கிடைத்தது. நமக்கு கிடைத்த மொழி ஒன்று, அதற்கு பிறகு நமக்கு கிடைத்த அருளாளர்கள் 2, மூன்றாவது நமக்கு கிடைத்த ஞானிகள் 3. இந்த 3 பேருனால தான் நம்ம சைவம் வளர்ந்து கொண்டே இருக்கின்றது என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய நான் விரும்புகின்றேன். காரணம், தமிழ் இறைவனுடைய மொழி இல்லையா? அதே போல நம்முடைய அறிஞர்கள், ஞானிகள் எல்லாமே தமிழில் தான் இருந்தது. தமிழே ஞானிகள் என்று சொல்லக்கூடிய ஐயா அழகா சொன்னார், அகத்தியர் அப்படின்னார். இதெல்லாம் அவர் தான், திருவள்ளுவர் எல்லாமே இல்லையா? அதுபோல நமக்கு கிடைத்தது. அதுபோல நமக்கு சாத்திரங்கள் கிடைத்ததும் நமக்கு இறைவனுடைய திருவருள் தான். அந்த சாத்திரங்களை நாம் படிக்க படிக்க என்னாகும் அப்படின்னா மறந்துடும். நம்முடைய இது இறை உயிரினுடைய இயல்பு. எதை படிக்கிறோமோ படிக்க படிக்க புதுசாக வர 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 பழைய படித்தது மறக்க தான் செய்யும். ஆனால் அதை வாழ்வோடு ஒன்றி விட்டால் நமக்கு மறக்காது. அதுதான் ரொம்ப முக்கியமானது. வாழ்க்கையோடு ஒன்ற வேண்டும். இரண்டாவது, நினைப்பது நடக்க வேண்டும் நடக்க வேண்டும் என்று நினைக்கின்றோம். ஆனால் நான் நினைப்பது சரியானதா என்பதையும் பார்க்கணும். நான் நினைக்கிறத தான் கடவுள் நடத்துவார், வேண்டுவார்க்கு ஈண்டுவார் தான் அப்படின்னு நம்ம சொன்னதுக்காக எனக்கு மாணவர் வேணும்னு சொல்லி வேண்டிட்டு வந்த மாணவர் வந்து வருவாரா? நம்ம தான் முயற்சி செய்யணும். யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்று சொல்றார்கள். அப்ப சாஸ்திரங்கள் படித்த பிறகு இறைவனுக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும் என்றால் நீங்க பாலும் பழமோ தேங்காயோ வேண்டியதே இல்லை. என்ன செய்யணும்? இறைவன் மறைந்திருந்தால் எம்பெருமான் வல்வினை என்னை நல் இருளில் நட்டம் பயின்றாலும் நாதனேன்றார். சார், நமக்கு ஒரு நேரம் ஒரு மணி நேரம் நின்னாலே கால்